Sir actually இசைன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா, கவிஞர்னு பார்த்தீங்கன்னா லிரிக்ஸிஸ்ட் வந்து வாலி சார், சிங்கர்னு பார்த்தீங்கன்னா லைக் ஏசுதாஸ் சார், கேஜே யேசுதாஸ். இவங்க மூணு பேரும் ஒரு சாங்கில் சேர்ந்து ஒரு பெண்மையையும் காதலையும் உணர்த்திருப்பாங்க. லைக் அது லிட்ரலி அந்த சாங் வந்து ஏசுதாஸ் சார் வந்து அழுதுகிட்டே பாடினார். அந்த சாங் வந்து நான் பாடுறேன். நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடுகின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம், கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது, நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே, என் வாழ்வில் சங்கீதம் சந்தோஷமே, வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானொரு பூவின் மடல், பூவே செம்பூவே உன் வாசம் வரும் வாசம் உன் வாசம் என் பூங்காவனம்.
கீழே கொடுங்க.
இளையராஜா அவர்களின் இசையில் வந்து லிரிசிஸ்ட் புலமை பித்தன் அப்படின்னு சொல்லிட்டு லிரிசிஸ்ட் அவங்க, எஸ், அவங்க லிரிசிஸ்டில் ஒரு பாடல் அமுதே தமிழே அப்படிங்கிற பாடல்.
புலவர் புலமை பித்தன்.
ஒரு அது இசை இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்ற அளவுக்கான ஒரு இதை வந்து உணர்த்திருக்கக்கூடிய பாடல் அது. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையொடு கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலை பலவும் பயில வரும் அறிவு வளம் பெருமை தரும், என் கனவும் நினைவும் இசையே இசையிருந்தால் மரணம் ஏது, என் மனதில் தேன் தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
அது இந்த தலைமுறையில் நீங்கள் ஒரு புலமைப்பித்தனை ஞாபகம் வச்சுருக்கீங்கிறதே பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி. ஏன்னா அவ்வளோ பிரமாதமான ஒரு லிரிசிஸ்ட், கவிஞர் அவர். நம்ம இப்போ அடிக்கடி வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர பாப்புலர் ஆனச்சு இல்லையா, இளையராஜாவுடைய தொடக்க காலத்தில் விஜயகாந்துடைய ரெண்டாவது படத்து பாட்டு சங்கத்தில் பாடாத கவிதை, அது அவர் எழுதின பாட்டு. அவ்வளோ பிரமாதமாக வந்து பாட்டு வந்து ஒரு இடம் கூட அனாவசிய தேவையில்லாத வார்த்தைகளை போட்டு நிரப்பாமல் எழுதுகிற கவிஞர்களில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அவர்.